வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. அரபிக்கடலிலே மகா மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி செயலிழந்து மகாராஷ்டிராவின் தெற்கு கரையோரம் வழியாக, அதாவது கோவா மும்பை இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே செயலிழந்து கலைந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில மேற்கு வங்கம் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் உருவான காற்று சுழற்சி தீவிரமடைந்து பீகார், ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில குஜராத், ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தானின் தெற்கு புறம் வழியாக இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதியில அரபிக்கடலோட வடக்கு கோடியில பாகிஸ்தான் மற்றும் ஈரான் இடைப்பட்ட பகுதி வழியாக ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி செப்டம்பர் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் நகரும். இந்த நிகழ்வு ஒருபுறம் அரபிக்கடலை நோக்கி நகர இருக்கிற நிலையில புதிய வளிமண்டல சுழற்சி இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் இடைப்பட்ட வங்கக்கடலின் மத்திய பகுதியில வளிமண்டல சுழற்சி உருவாகி மெல்ல அது கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக மாறி இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெற்கு ஒடிசா பகுதிகளில் மையம் கொள்ள இருக்கிறது. முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வாக்கில அது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மாற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். ஆக ஆகஸ்ட் இறுதி நாட்களிலே எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வில் மாற்றமில்லை. அது செப்டம்பர் நான்கு தேதி வரைக்கும் அந்த நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இது வானிலை அமைப்பு. நிகழ்வு ஒன்று மகாராஷ்டிரா கரையோரத்தில் செயலிழந்து கலைந்தது. நிகழ்வு ரெண்டு மேற்கு வங்கத்தில் இருந்து குஜராத் நோக்கி தாழ்வு சுழற்சி பயணித்துக் கொண்டு பயணிக்க தொடங்கி இருக்கிறது. நிகழ்வு மூன்று வங்கக்கடலோட ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி தெற்கு ஒடிசா பகுதியில் இம்மாத இறுதி நாளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தென்மேற்கு பருவமழையை சற்று தீவிரப்படுத்த இருக்கிறது.
தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. மில்லிமீட்டர்ல கிட்டத்தட்ட மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஒரே ஒரு இடம்தான், சாத்தியாறு அணைக்கட்டு பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்ட எல்லை பகுதியில் முதல் அப்படியே புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் ஆங்காங்கே தூறல், எல்லாமே மில்லிமீட்டர் அளவில் தான். அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதி தொடங்கி இந்த கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் தூறல். அப்புறம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல ஆங்கங்கே ஒன்றொன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், அவ்வளவுதான். இன்று அதிகாலை அப்பாஜி கவுண்டர் மதியில ஒரு ஐந்து நிமிடம் லேசான தூறல், அவ்வளவுதான், வேற எங்குமே இல்லை. நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறையிலையும் தூறல். இதுதான் தமிழ்நாட்டோட இப்போதைய வானிலை. இந்த வானிலை இன்றைக்கு மாலையும் லேசான ஒரு மழையை கொடுக்கும் இதே பகுதியில் தான். அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதி, நீலகிரி மாவட்ட மலை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் லேசான மழை ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் வரைக்கும், மில்லிமீட்டர் அளவில் தான் பிற இடங்களிலே தூறல் இருக்கும், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், இன்றைக்கு தேதி இருபத்தி நாலு, நாளைய மறுநாள் வரைக்கும் இதே வானிலை தான், திங்கட்கிழமை வரைக்கும். இருபத்தி ஆறுக்கு பிறகே வடகடலோரம், அதாவது வங்கக்கடலில் மத்திய பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி வடமேற்கு காற்றை, அதாவது கர்நாடக பகுதியிலிருந்து ஆந்திர பகுதியிலிருந்து வெப்பமடைந்த காற்றை தமிழ்நாடு ஊடாக அழைத்து, அதாவது ஈர்க்கப்பட்டு தமிழ்நாடு ஊடாக பயணிக்க செய்து வங்கக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பு காரணமாக வெப்பமடைந்த காற்று தமிழ்நாட்டிற்குள்ள வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் நுழைய, மேற்கிலிருந்து மைசூர் மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டில் நுழைய, இது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களிலே லேசான மழையை கொடுக்கும் மாலை இரவு நேரங்களிலே. எப்போ இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வடகிழக்கு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த நீராவியை மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று குளிர்வித்து வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இதற்கு அடுத்தபடியாக வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு, அதாவது காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் மற்றும் பூரி, பாரதீப் உள்ளிட்ட ஒடிசா பகுதிகளில் நிலை பெறும் பொழுது தென்மேற்கு பருவமழை கேரளாவின் வடக்கு பகுதி, கர்நாடகா, கே கோவா, மகாராஷ்டிரா பகுதியில், பெரும்பாலும் கோவாவை மையமாக வைத்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக பகுதியில் மழைப்பொழிவை மாத இறுதி நாட்களில் சற்று தீவிரப்படுத்தும். அதே நேரத்தில் ஒடிசா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச பகுதிகளில் அந்த நிகழ்வு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் உள்ளே நகரும் பொழுது. ஆக தென்மேற்கு பருவமழை மாத இறுதியில சற்று தீவிரமடையும். அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தமிழ்நாட்டிலையும் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொண்டு வரும். வடமேற்கு காற்று தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கூடுதலாக நுழையும். மேற்கு காற்று குளிர்ந்த காற்று நுழையும். ஆந்திர பகுதியை மையமாக வைத்து சுழலக்கூடிய அந்த நிகழ்விற்கு வடமேற்கு காற்று, அதாவது கர்நாடகா ஆந்திர பிரதேசத்திலிருந்து தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலை இறங்கி ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்க பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று நீராவியை கொண்டு வரும். மேற்கு காற்று குளிர்ந்த காற்று குளிர்வித்து தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இம்மாத இறுதி நாட்களிலே ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொரு தேதிகளில் கொடுக்கும். பெரிய மழை இல்லை, ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழை தான். ஆக இன்றைக்கு நனைக்கும் மழை, தூறல் மழை எங்கன்னு சொல்லிட்டேன். அடுத்தபடியாக இருபத்தி ஆறுக்கு மேலே தான் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள். மாத இறுதி நாட்களில் தான் கொஞ்சம் லேசான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும். செப்டம்பர் மாதம் மூன்று நான்கு தேதி வரைக்கும் அந்த வானிலையை கொடுத்துவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் கூடுதல் இடிமழை பொழிவை கொடுக்கும். நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இம்மாத இறுதி நாட்கள் மழை கொஞ்சம் மிதமான மழை பொழிவாக இருக்கும். ஓரிடங்களில் சற்று கனமழை பொழிவாக இருக்கலாம், ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவும் இருக்கலாம். மாத இறுதி நாட்களில் தான் நல்ல மழை பொழிவு இருக்கு. அதுக்கு பிற அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் நல்ல மழை. பிற பகுதிகளில் நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை. அடுத்தபடியாக செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் பின்பகுதியில் அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையில் உருவாகும். இப்படி செப்டம்பர் முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் என்று ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் மைய பகுதியில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி தென்மேற்கு பருவமழையை செப்டம்பரிலே கேரளா, கர்நாடகாவிலே, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டின் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் தீவிரமடையும். இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள் என்னன்னா, இன்றைக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலு டெல்டா மாவட்டங்களில் சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய நாள். டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதியம் ரெண்டு பக்கமுமே சூரியன், அதாவது வெயில் அடிக்கும், நிழல் அந்த கட்டிடத்தின் மீதே விழும். நாளை கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அதோட மரத்தோட நிழலாக இருந்தாலும் சரி, மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வீட்டோட நிழலாக இருந்தாலும் சரி, வடக்கு புறம் விழ தொடங்கும். இனிமேல் சூரியன் குத்துக்கதிர் வட தெற்கு நோக்கி திரும்பிடும். டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு விழக்கூடியது நாளைக்கு புதுக்கோட்டை மாவட்டம், அடுத்த நாள் சிவகங்கை மாவட்டம், அடுத்த நாள் ராமநாதபுரம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி பயணித்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி குமரி கடலை அடையும். ஆக சூரியனின் குத்துக்கதிர் விழுந்தாலும் இன்றைக்கு சூரியனோட வெயில் பெரிதாக தாக்கம் இருக்காது. ஆனால் இருக்கும், கோடை போல் இருக்காது. காரணம் என்னன்னா சற்று தென்மேற்கு காற்று ஈரப்பதத்துடன் நுழைகிற காரணத்தினால மேற்கு வங்கத்தில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி சற்று தென்மேற்கு காற்று ஈரக்காற்றை ஈர்ப்பதன் காரணமாக அந்த வானிலை அமைப்பு. ஆனால் இன்று சூரியன் குத்துக்கதிர் விழும், ஆனால் கோடை போல் இருக்காது.
அதே நேரத்தில் மாலை இரவிலே மழை மறைக்கக்கூடிய இந்த மதுரை மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கலாம். அவ்வளவுதான். மழை என்றால் மாத இறுதி நாட்கள் செப்டம்பர் அக்டோபர் பத்து தேதி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை. அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திலையும் வலிமை பெறும் தென்மேற்கு பருவமழை மற்றும் காற்று சுழற்சி மழை. வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லிட்டோம். கடல் வெப்பம் வங்கக்கடல் பக்கம் முப்பது டிகிரியாக இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல இருபத்தி ஒன்பதாக இருந்தாலும் பெரும்பாலான பகுதி வங்கக்கடல்ல முப்பது டிகிரி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முப்பது டிகிரி, அரபிக்கடல் பக்கம் மட்டும்தான் இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டு இருக்கிறது. ஆகவே அரபிக்கடல் பக்கம் தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடையும் பொழுது அது இருபத்தி எட்டு ஆகிவிடும். வங்கக்கடல் பக்கம் முப்பது ஆகிவிடும். இதுதான் நெகட்டிவ் ஐஓடி. அடுத்ததாக பசிபிக் பெருங்கடல் முழுவதுமே முப்பது முப்பத்தி ஒரு டிகிரி ஆகிவிட்டது. அதாவது ஆசியா பக்கம் தென்சீன கடற்பகுதி எல்லாமே முப்பது முப்பது முப்பத்தி ஒரு டிகிரி. ஆகையினால வடகிழக்கு பருவமழைக்கு மிகச் சாதகமான மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வா கடல கடல் நீர் கடல் நீரோட வெப்பம் இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. ஆகவே லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் வடகிழக்கு பருவமழையை சிறப்பாக கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.